அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். நவகோள்களின் நல்லாசிகளாலும் அம்மையப்பன் அருளாசிகளாலும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இன்றைய நாளில் நவகோள்களை வழிபாடு செய்தல் அனைத்து தடைகளும் விலகுவதற்கு ஓர் சிறந்த தீர்வாகவும் அமையும். சிவாய நம. திருச்சதகத்தை தொடர்ந்து சுட்டறுத்தல் பகுதியில் முதலாவது பாடலை விளக்கத்துடன் பார்ப்போம். வெள்ளந்தாள் விரிசடையாய் விடையாவின்னோர் பெருமானே என கேட்டு வேட்ட நெஞ்சாய்ப்ப பள்ளந்தாள் உரு புனலில் கீழ்மேலாக பதைத்துருகும் அவர் நிற்க என்னை ஆண்டாய்க்கு உள்ளந்தாள் நின்று உச்சளவு நெஞ்சாய் உருகாதால் உடம்பெல்லாம் கண்ணாய் அண்ணா வெள்ளந்தான் பாயாதால் நெஞ்சம் கல்லாம் வெள்ளந்தான் பாயாதால் நெஞ்சம் கல்லாம் கண்ணினையும் மரமாம் தீவினையேற்கே கண்ணினையும் மரமாம் தீவினையேற்கே. கங்கை நீர் பெருக்கு தங்கிய விரி சடையினை உடையாய் எருதினை ஊர்த்தியாக உடையாய் தேவர் தலைவனே என்று அன்பர் சொல்ல கேட்டவுடன் ஆர்வம் மிகுந்த மனத்தினராய் பள்ளத்தில் விழுகின்ற மிகுந்த நீர் போல மேல் கீழாக விழுந்து வணங்கி நெஞ்சம் துடிக்கும் அடியார் பலர் நிற்க என்னை பெருங்கருணையால் ஆண்டு கொண்ட உன் பொருட்டு என் உள்ளங்கால் முதல் உச்சி வரையுள்ள உடம்பின் பகுதி முற்றும் மனத்தின் இயல்புடையதாய் உருகாது உடம்பெல்லாம் கண்ணின் இயல்புடையதாய் நீர்ப்பெருக்கு பாயவில்லை. ஆகையால் கொடிய வினையினை உடையேனுக்கு நெஞ்சானது கல் நெஞ்சமாகி உருகாது இருக்கின்றது. உலர்ந்த மரக்கட்டையில் செய்த கண்கள் இரண்டும் வறண்டு கிடக்கின்றன. என் வினை எவ்வளவு கொடியது! ஆம், நின்னை உணராது நான் எத்தகைய பெரும் தவறு இழைத்து இந்த இல்வாழ்க்கையை நடத்துகின்றேன். இறைவா, நானும் உய்விக்கும் என்னுடைய வாழ்வும் உய்யும் வழியில் ஓர் வகை தருவாயாக என்று இறைவனிடத்தில் மனமுருகி வேண்டும் விதமாக இப்பாடல் வரிகள். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.